வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போஸ்ட்மேன் பேர் என்னடா? தமிழ்நாட்டில் நிறைய போஸ்ட்மேன்கள் இருக்கிறாங்க. அதில் சிறப்பான ஒரு போஸ்ட்மேன் இருக்கிறா. அப்படி அந்த போஸ்ட்மேன் பேர் என்ன தெரியுமா? ரவி. சரியா? அந்த போஸ்ட்மேனுக்கு என்ன வேலைன்னு கொடுத்தா, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுத்து விட்டா அதை கொண்டுட்டு வந்து நம்மகிட்ட கொடுக்கணும். ரைட்டா? இங்கே இருந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருந்து டெல்லிக்கு ஏதாவது போஸ்ட் கொடுத்து விட்டோம்னா கொண்டுட்டு போய் கொடுக்கணும். இதை தாண்டி அந்த போஸ்ட்மேனுக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கா? வேலை இருக்கா? ஒரு வேலையும் கிடையாது. உன் வீட்டில் கல்யாணம், காது குத்து, கருமாதி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சொன்னால் மட்டும்தான் வரணும். முந்திரி கொட்டை மாதிரி. முந்திரி கொட்டையை பார்த்துருக்கியா நீ? முந்திரி கொட்டை எல்லாத்துலேயுமே கொட்டை எங்கடா இருக்கும்? பழத்துக்குள்ளே இருக்கும். ஆனால் முந்திரி பழத்துக்குள்ளே மட்டும் எங்கே இருக்கும் கொட்டை? வெளியில் பிதுக்கிக்கிட்டு நிற்கும். அதனால தான் அதுக்கு பேர் என்னது? முந்திரி கொட்டைன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு கருத்து சொல்லக்கூடாது. அப்படி ஒரு கருத்தை தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் சொல்லி இந்த பிஞ்ச செருப்புக்கு தெரியுமா, பிஞ்ச செருப்பாலேயே ஏன்டா போகிற பக்கமெல்லாம் அடிக்கிறாங்களே ஒரு ஒரு பழமொழி இருக்குல்ல, பிய்யாத செருப்பை பிச்சு பிச்சு அடிக்கிறாங்கன்னு வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான்ல, அந்த மாதிரி பிய்யாத செருப்பை இன்னைக்கு பிச்சு பிச்சு ஒருத்தர் ஒருத்தரை சாத்து சாத்துன்னு சாத்திருக்கிறாங்க. அது யாருன்னு பார்ப்போமா? அவர் தான் இங்கே இருக்கக்கூடிய கவர்னர் ஆர் என் ரவி. அவர் எங்கே போனாலும் வாயை தன்னோட திருவாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் எந்த ஊர்லடா மா கவர்னராக இருந்தார்? நாகாலாந்தில் இருந்தார். அங்கே இருந்து நல்லா விரட்டி விட்டாங்க. ஏன் விரட்டி விட்டாங்க தெரியுமா? அது வேற கதை. ஆ வந்த இடத்துலயாவது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணுமா வேணாமா? இங்கேயும் வந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதே கிடையாது. அப்படித்தான் இங்கே வந்து மாநில உணர்ச்சின்னு ஒன்று இருக்கு. மாநிலத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. முந்தானத்தை எங்கே போயிட்டு வந்த? செங்கல்பட்டுக்கு போயிட்டு வந்தியா? அங்கே நடந்த நூற்றாண்டு என்னது? சுயமரியாதை நூற்றாண்டு விழா தானே. சுயமரியாதைன்னு என்ன அர்த்தம்? உனக்குன்னு இருக்கக்கூடிய மரியாதையை எவனும் வந்து கெடுக்கக்கூடாது அப்படின்னு தானே அர்த்தம். ஆ அந்த நூற்றாண்டு விழாவுக்கு நம்ம போயிட்டு வந்து உட்காந்துருக்கக்கூடியது இடத்துல அங்கே யார் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து தலைமை ஏற்றது யாரு? நம்ம முதலமைச்சர் தான் இறுதி பேருரை ஆற்றினாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாரு? சல்யூட்னு சொன்னாரா? திராவிடர் இயக்க தோழர்களுக்கு சல்யூட் அப்படின்னு சொன்னாரா? எவ்வளோ உணர்ச்சி பெருக்கான வார்த்தை. அந்த முதலமைச்சர்கிட்ட வந்துக்கிட்டு இங்கே யார்கிட்ட போய் இவர் வந்துட்டு எதிர்த்து போராடுறாங்க, இங்கே போராடுறதுக்கு யார் இருக்கான்னு வாய் துடுக்கா பேசுனா அப்போ முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா மாட்டாரா? ஆ சொல்லியிருப்பார், சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை கொடுப்போம் என இருக்கும் ஆணவ திமிருக்கு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வேற யாரும் யாருக்குமே பயன்படுத்தியிருக்க முடியாது. அவ்வளவு கோபமான வார்த்தை. ஆணவ திமிருக்கு எதிராக போராடும், அறிவியல் மனப்பான்மையை விதைக்கும் கல்வி நிலையங்களுக்குள் சென்று மூட நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைகளையும் புரட்டு கதைகளையும் விதைக்கும் இளம் தலைமுறைகளை நூற்றாண்டுக்கு பின்னோக்கி இழுக்கும் சக்திகளுக்கு எதிராக போராடும். உச்சி மண்டை வரை மதவெறியை ஏற்றிக்கொண்டு எதற்கு எடுத்தாலும் மதத்தை பிடித்து கொண்டு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திரகார கும்பலுக்கு அந்த தலையெடுக்காமல் போராடும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும். கவர்னரின் அதிகார அத்துமீறலுக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு சென்று மாநில உரிமைகளை நிலைநாட்டுகிறோம். அரசியல் சட்டத்தின் மாண்பை சிறுமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடும். தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய தொழிற்சாலைகளை, தொழில் வளர்ச்சியை, வேலை வாய்ப்புகளை அடுத்த மாநிலத்துக்கு மிரட்டி அழைத்து செல்லும் சதிகாரர்களுக்கு எதிராக போராடும். ஆர்எஸ்எஸ் உடன் ஆட்சியுடன் ஆர்எஸ்எஸ் ஆசியுடன் இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் மனு தர்மத்தை நிலைநாட்ட துடிக்கும் ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக போராடும். உலகத்துக்கே பொதுவான வள்ளுவருக்கு காவிக்கரையை பூசுவது முதல் கீழடியின் உண்மைகளை நிலத்துக்கடியிலேயே புதைத்து போக வேண்டும் என்று நினைப்பு நினைப்பது வரையிலான வன்மம் தெரிகிற இருக்கிறதே, அதற்கு எதிராக போராடும். தொகுதி ம மறுசீரமைப்பு மூலமாக தமிழ்நாட்டின் வலிமையை குறைக்கும் சதிக்கு எதிராக போராடும் அப்படின்னு சொல்லி ஏகலைவனின் கட்டை விரலை கேட்டது போல திணி நீட்டை நீட் எனும் பலிபீடத்துக்கு எதிராக போராடும். நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சி பெற்று பிற மாநிலங்களுக்கு ஒளி காட்டுகிறது என்று நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடக்காதா என ஏங்கி கிடக்கும் நரிகளுக்கு எதிராக போராடும். எப்படி இந்த மாதிரி ஒரு பயங்கர வீரியமான டாபிக்கை இங்கே இது தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த முதலமைச்சருமே சொன்னதே கிடையாது. இது சும்மா இருந்த சங்க எடுத்து வாயில வச்சு ஊது ஊதுனா ஊதி இப்போ மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேர்ற அளவுக்கு இந்த இந்த நரின்னு சொல்லிக்கிற இந்த நரி பண்ணின வேலை. நரி வடிய வடையை திருடக்கூடாதுன்னு சொல்லி டோரா புஜ்ஜியில் இருக்குன்னு தெரியுமா? டோரா புஜ்ஜி பார்த்துருக்கியாடா நீ? நரி வடையை திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி டோரா சொல்லுவான். அந்த மாதிரி நரி சும்மா இருக்கக்கூடிய சங்கை எடுத்து வாயில வச்சு ஊதவும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவலாளி கற்பத்தில் அடிச்சு விரட்டாதக்கூடிய பயங்கரமான கருத்துக்களை சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இன்னைக்கு ஒன்பதாவது படிக்கக்கூடிய மாணவன் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி உட்காந்து வீடியோ போடக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் உருவாக்குன காரணத்துக்காக யாருக்கு நாம நன்றி சொல்லணும்? அந்த சிறு நரி இருக்கு தெரியுமா, குள்ள நரி. அந்த குள்ள நரி ஆள் பார்க்கறதுக்கு பெருசா இருக்கும், புத்தி என்னது ரொம்ப சின்ன புத்தி இருக்கிறனால அது என்னது குள்ள நரின்னு சொல்றோம். அந்த குள்ள நரி பேர் என்னது? குள்ள நரி பேருக்கு பேரு நீ சொன்னா நீ சொல்ல வேண்டாம், நானே சொல்றேன். அந்த குள்ள நரியோட பேர் என்ன தெரியுமா? ரவி.
அந்த ரவிங்கிற ஒரு ஆளு சும்மா இருக்க மாட்டாம சங்க எடுத்து வாயில வச்சு ஊதுனனால இன்னைக்கு பட்டி தொட்டி உலகம் முழுக்க அந்த கருத்தை கொண்டுட்டு போய் மறுபடியும் சேர்த்துட்டாரு நம்ம முதலமைச்சர். அதனால சும்மா இருந்திருக்கக்கூடிய விஷயத்த வெளியில சொன்ன காரணத்துக்காக அந்த ரவிக்கு நாம நன்றி சொல்லுவோம். புரியுதா? பேசாம இருந்திருந்தா இவ்வளவு வீரியமான வார்த்தைகள்லாம் இன்னைக்கு மக்களுக்கு வந்திருக்குமா? அங்க செங்கல்பட்டுல நடந்த தீர்மானத்துலதான், நம்ம இயக்க தீர்மானத்துல தான் முதலமைச்சர் வீரியமா பேசினாரு. எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒவ்வொரு பேச்சுக்கு பேச்சு கை தட்டுறாங்களா? நீ கை தட்டினே தட்டலையா? கை தட்டின. அப்ப எல்லாம் அவ்வளவு ஸ்ட்ராங்கான டோஸை வந்துக்கிட்டு நம்மளுடைய இயக்க நிகழ்ச்சியில தான் கொடுப்பாங்க. ஆனா கவர்மெண்ட் நடத்தும் போது சில விஷயங்களை அனுசரிச்சு தான் அவங்க பேச முடியும். ஒரு முதலமைச்சர் வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம இயக்க மேடையில பேசுற மாதிரி பேச முடியாது. அங்க எல்லா தரப்பு மக்களும் இருக்கின்றனால கொஞ்சம் வந்து அனுசரணையா தான் நம்ம பேச முடியும். எப்படி இந்த நடிகர் விஜய் விஷயத்துல ஏன் கைது பண்ணல கைது பண்ணல எல்லாம் காட்டு கூச்சல் போட்டாங்கல்ல, காட்டு கூச்சல் போட்டாங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, நீதிமன்றத்துக்கு உள்ள தலையிட்டாங்கல்ல. நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு என்ன சொல்லுச்சு என்ன மாதிரியான கட்சி டிவிக்குன்னு கேட்டுச்சுல்ல? மக் விஜய்க்கு தலைமை பண்பே கிடையாதுன்னு சொல்லுச்சுல்ல. இதை முதலமைச்சர் சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பானுங்க? ஆய்வுன்னு சவுண்டு கொடுத்துருப்பாங்கல்ல. இப்ப எல்லாம் வாயை பத்திட்டு இருக்காங்கல்ல. இப்ப நீதிமன்றத்தை எதிர்த்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்கல்ல. அவ்வளவு பேரோட லிஸ்டையும் அவங்க கவர் பண்றாங்க. அது வேற விஷயம். அப்போ இப்போ தனிநபர் ஆணையத்தை வச்சது யாரு? முதலமைச்சருடைய தனிநபர் ஆணையத்துடைய தலைவர் யாரு? அருணா. இப்போ எஸ்ஐஆர் இங்கே வச்சிருக்கக்கூடிய ஹைகோர்ட் இப்போ ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வச்சிருக்கு. அப்ப ரெண்டு பேரும் ரெண்டு அமைப்புகளும் தீர விசாரிச்சு முடிவெடுக்கும் போது விஜயை ஏன் கைது பண்ணல, விஜய் கைது பண்ணலன்னா இப்ப எடுத்தோடனே கைது போயிட்டு இருந்தா என்ன பண்ணிருப்பானுங்க? இந்த அவருக்கு பிடிக்கல கைது பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல. நீதிமன்றம் கைது பண்ண சொல்லுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? பண்ணித்தானே ஆகணும். அப்போ பொறுமையாவும் அனுசரணையாவும் இருக்கக்கூடிய அரசு எது? நம்மளுடைய திமுக அரசு. புரியுதா? ஆனா இந்த ஆள் வந்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம சங்க சு என்ன சொரிஞ்சு விட்டா அப்ப எவ்வளவு கோபம் வரும் ஒவ்வொருத்தருக்கும். அந்த மாதிரி கோபத்தின் உச்சிக்கே சென்று ஒரு முதலமைச்சர்னு தன்னை மறந்து ஒரு பகுத்தறிவாளர், முதலமைச்சரை என்னண்டா சொல்லுவாங்க? மாண்புமிகு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்க? மாண்புமிகு நீதி அரசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதமர் என்ன சொல்லுவாங்க? மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, பாரத பிரதமர். அதே மாதிரி குடியரசுத் தலைவர் என்ன சொல்லுவாங்க? மாண்புமிகு குடியரசுத் தலைவர் சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் தாத்தா மட்டும் மாண்புமிகுவோட சேர்த்து இன்னொன்னையும் சேர்த்துக்கிட்டாரு. அது என்ன தெரியுமா சொன்னாரு? மானமிகு. வீரமணி தாத்தா என்ன சொன்னாரு? வானத்தை பார்க்காதீர்கள் மானத்தை பாருங்கன்னு சொன்னார்ல. அதை கலைஞர் தாத்தா சொன்னாரு மானமிகு. ஏன்னா மாண்பு மிகுங்கிறது டெம்பரவரி போஸ்டிங்கு, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு காலையில் அது இல்லாம போயிடும். புரியுதா? இப்ப முதலமைச்சரா இருக்கும் போதுதான் என்ன சொல்லுவாங்க? மாண்பு மிகுன்னு சொல்லுவாங்க. முதலமைச்சரா இல்லைன்னு வச்சுக்கோ, மாண்பு மிகுன்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க. புரியுதா? ஆனா மானமிகுங்கிறது எப்ப இருக்கும்? நிரந்தரமானது அப்படின்னு பெரியார் தாத்தா, இது க- கலைஞர் தாத்தா சொன்னாரு. அதனால மாண்புமிகு வரும் போகும், மானமிகு நிரந்தரமாக நம்மிடமே இருக்கும். அதனால இப்ப இருக்கக்கூடிய நமது ம- மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கார் தெரியுமா? அதுக்குள்ள இன்னொரு இன்னொன்னுக்கு என்னது? மானமிகு முதலமைச்சர். இன்னைக்கு அவருடைய தன்மானத்தை தொடவும் தான் பயங்கரமான கா- காண்டாகி இன்னைக்கு சூப்பர் போஸ்டை ஒன்று போட்டு போஸ்ட்மேன் நெத்தியிலேயே சீல ஒரு அடி அடிச்சு, வாயை ஒழுங்கு மரியாதையை பத்திரம் பண்ணி வச்சுக்கோ, ஏட்டிக்கு போட்டியா பதில் சொல்லணும்னா பதில் சொல்லு, நாங்கள் எப்படி பதில் சொல்லுவோங்கிறத நீ பார்த்துக்கோ, சும்மா சீன் போடுற வேலையெல்லாம் வேணாங்கிற ரேஞ்சில் இன்னைக்கு ஒரு போஸ்ட்டை போட்டு சும்மா அலற விட்டுருக்காரு. அதனால நமது முதலமைச்சருக்கு நமது நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அஹ் முதலமைச்சருக்கு எங்களது நன்றின்னு சொல்லு.
முதலமைச்சருக்கு எங்களது நன்றி. பாய்.